எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புரதச்சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய சுண்டைக்காய் ரசம் தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். 5 நிமிஷத்தில் வச்சிடலாங்க. சுண்டைக்காய் கிடச்சிங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. சுண்டைக்காய் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. 2 தக்காளி பழம், நார்மல் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்குங்க, நல்லா பழமாக. கொஞ்சமாக புளி, உங்களுக்கு புளிப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் புளிப்பு கம்மியாக தான் சேர்ப்பேன். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி, இல்லை பச்சை தண்ணி தான் ஊற்றி அது ஊறட்டும் புளி. நம்ம சுண்டைக்காயை தட்டிக்கிறலாங்க. ஒன்று ரெண்டாக லேசாக தான் தட்டணும். ரொம்ப நம்ம அழுத்தி தட்டினோம்னா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். விதை வெளியில் வராத அளவுக்கு தான் தட்டணும். நான் பார்த்து பொறுமையாக மெதுவாக தான் தட்டினேன். அந்த விதையிலையுமே மருத்துவ குணங்கள் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதை ஃபுல்லாக கழுவி எடுத்துருவாங்க, முக்கால்வாசி கசப்படிக்கும்னு. அப்படி எடுக்காதீங்க. எடுக்காமல் அப்படியே தான் நம்ம வச்சு சாப்பிட்ணும். கசப்படிக்காதுங்க. ஏன்னா இந்த நாட்டு காயினா தான் கசப்படிக்கும். இது ஹைப்ரிட் தானே வந்துக்கிட்டு இருக்கு, எங்கே கசப்படிக்குது? காய் கசப்பே இருக்காது. பாருங்கள், அந்த வெளியில் வரவே இல்லை பாருங்கள் விதை. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கொஞ்சமாக நம்ம ரசத்துக்கு நம்ம சீரகம் மிளகாலாம் நுணுக்குவோம் இல்லையா, அது கூட சேர்த்து நம்ம அடித்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு ஒரு 4-5 பல், சீரகம், மிளகு, நான் கொஞ்சமாக தான் ரசம் வைக்க போகிறேன். கொஞ்சமாக வரமல்லியும் சேர்த்துக்கிறலாங்க. வரமல்லி சேர்க்கும்போது இந்த பித்தம், இந்த ப்ரெஷரெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவும் குறைக்கக்கூட தன்மை இருக்குது. கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நம்ம ஒன்று ரெண்டாக நம்ம அடிக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அடிக்கலைங்க. இந்த பாருங்கள், ஒன்று ரெண்டாக அடித்தாச்சு. அம்மியில் இருந்தால் கூட அம்மியில் நுணுக்குனா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கரைச்சிக்கிறலாம். வேறு பாத்திரத்தில் போட்டு நம்ம நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து புளியை லைட்டாக அப்படியே கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த தக்காளி பழத்தை நல்லா கிமிச்சிக்கிறலாங்க. அடுப்பில் வச்சு சூடு பண்ணி நம்ம கரைச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இந்த மாதிரி பச்சையாக நம்ம கரைக்கும்போது நல்லாயிருக்கும். 2 கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறலாம், நல்லா வாசமாக இருக்கும். தாளிச்சிட்டு அதுக்கப்புறமாவும் சேர்க்கணும். இப்போ நம்ம கரைக்கும்போது சேர்த்தோம்னா அந்த கொத்தமல்லி தழையை நல்லா கசக்கும் இல்லையா, கரைக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும் ரசம். இப்போ அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த நம்ம ரசத்துக்கு நுணுக்க தண்ணி எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கிறலாம். குடல் புண்ணு, வாய் புண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் போக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. வாரத்தில் 2 நாள் 3 நாள் கிடச்சா டெய்லியும் கூட கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கரலாம். சட்னி இந்த மாதிரி சாம்பார் வைக்கலாம், கூட்டாக வைக்கலாம், ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடுகுளுந்து, வெந்தயம், இந்த காய் தட்டி வச்சதை சேர்த்து 2 வரமிளகா காரத்துக்கு சேர்த்து நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே சேர்த்து வதக்கிடலாம். அந்த சுண்டைக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதெல்லாம் போட்டு வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து லேசாக அப்படியே நல்லா வதங்கவும் பாருங்கள், அப்படியே பிடிக்குது பாருங்கள். நல்லா கரண்டியை வச்சு நல்லா அப்படியே எடுத்துடலாம். மண்சட்டியிலலாம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ரசம்.
தாளிச்சிட்டு அப்படியே நம்ம கரைச்சி வச்சு நம்ம அந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி தக்காளி பழம் ஊற்றி அப்படியே லேசாக கொதி வரவும் இறக்கிற வேண்டியதாங்க. தண்ணி போதுமான அளவு ஊற்றி எல்லாமே கரைச்சி வச்சது போதும். அப்படியே உப்பு எல்லாமே பார்த்து கொஞ்சம் நேரம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை தூவி விட்டாச்சுன்னா அவ்வளவுதான். சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்கும். சூடாக சாப்பாடு வச்சு இந்த மாதிரி சுண்டைக்காய் ரசம் வாரத்தில் ஒரு நாள் கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்பயும் சாப்பிட்ற மாதிரி தாங்க இருக்கும் ரசம், கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வாங்க சாப்பிடலாம். பாய், நன்றி, வணக்கம்.